பாகிஸ்தான் வரைபடம் மீண்டும் மாறப்போகிறதா? சிந்து மாகாணம் தனி நாடாக பிரிந்து சிந்துதேஷ் உருவாகிறதா? பரபரக்கும் அரசியல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் வங்காளதேசம் பிரிந்து போனது போல இப்போ சிந்து மாகாணத்திலும் பிரிவினை கோரிக்கை வலுப்பெற்று வருகிறது. அதுதான் சிந்துதேஷ். பலுச்சிஸ்தானத்தில் ஏற்கனவே கிளர்ச்சி நடந்துட்டு இருக்கு. இப்போ சிந்தி மக்களின் இந்த எழுச்சி பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் அரசாங்கத்துக்கும் பெரிய தலைவலி. ரெண்டு பக்கமும் போராட்டம். சிந்து நசுக்கப்படுகிறது, பொருளாதாரம் சுரண்டப்படுகிறது, கலாச்சாரம் புறக்கணிக்கப்படுகிறதுன்னு மக்கள் கோபமா இருக்காங்க. இதுதான் பிரிவினைக்கு முக்கிய காரணம். நம் பக்கத்து நாட்டில் நடக்கும் இந்த அரசியல் மாற்றம் தென்னாசிய பிராந்தியத்துக்கே ஒரு பெரிய சவால். சிந்துதேஷ் விடுதலை இராணுவம் போன்ற குழுக்கள் ஆயுதமேந்த ஆரம்பிச்சிருக்காங்க. இது பலுச்சிஸ்தானத்தில் நடப்பது போலவே ஒரு தீவிரமான பிரிவினை போராட்டமா மாறிடுச்சு. மக்களின் உரிமைய பத்தி கவலைப்படாம இராணுவத்தின் ஆதிக்கம் கொண்ட மத்திய அரசோட கொள்கைகள் தான் இந்த எழுச்சிக்கு காரணம்னு குற்றச்சாட்டு இருக்கு. அடக்குமுறை, மனித உரிமை மீறல்கள்னு நிலைமை மோசமாகிட்டு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு சம்பவம் திரும்ப நடக்குமான்னு உலகமே உற்று பார்க்குது. பாகிஸ்தான் அரசு உள்ளூர் மக்களின் உரிமைகளையும் பொருளாதார வளர்ச்சியையும் கவனிக்கலைனா சிந்து மாகாண எழுச்சி ஒருவேளை கட்டுப்படுத்த முடியாத நிலையை அடைந்து ஒரு நாள் வரைபடம் உண்மையிலேயே மாறலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்க.